நான் ஒன்று கேட்குறேன், அது கரெக்டாக ஆர்டராக பதில் சொல்லணும், ஓகேயா? தமிழ் மாதம் இருக்கு இல்லையா? தமிழ் மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்கள்.
இங்கிலீஷில் தாங்க ஏதோ வைகை கிட்டிங் ஏதோ ஏதோ வரும், சத்தியமாக தெரியாதுங்க.
இங்கிலீஷ் மாதம்.
ஆ, January, February, March, April, May, June, July, August, September, October, December.
சரி, அதே மாதிரி தமிழில் சொல்லுங்க.
தெரியாது, தெரிஞ்சால் சொல்லுவோம். படித்ததெல்லாம் இங்கிலீஷ், சிபிஎஸ்சி.
தெரியும் மேடம்.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆவணி, ஆவடி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி.
என்ன கம்மியாக சொல்லியிருக்கீங்க?
இல்லை மேடம், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஐப்பசி,
மார்கழி,
மார்கழி, கா கார்த்திகை, மார்கழி அப்படி வரும்.
மாசி.
ஆ, மாசி, தை மாசி விட்டேன், ரெண்டு விட்டேன்.
ஆண்ட்ரூ.
இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் எம்சிஏ முடிச்சாச்சு. முடிச்சாச்சு.
நெக்ஸ்ட்டு ஜாப் தேடணுமா?
தேடிக்கிட்டே இருக்கோம்.
சரி, கண்டிப்பாக கிடச்சிடும், நீங்கள் தேடிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தமிழ் மாதம்லாம் ஃபுல்லாக தெரியுமா?
கொஞ்சம் கஷ்டம்தான். சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. கரெக்டாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆ, ஆனால் ஆர்டர் மிஸ் மேட்ச் ஆயிருக்கு.
லைக் இந்த மாதிரி ஐப்பசி அந்த மாதிரி வரும்.
ஐப்பசி, கார்த்திகை,
கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, தை, மாசி, பங்குனி, அதுக்கப்புறம் தெரியல.
ஆ தெரியும்.
எங்க சொல்லுங்க.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
நல்லா சொல்றீங்களே, வெரி குட்.
சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு இருக்காங்க.
தமிழ் மாதம் தெரியுமா ஃபுல்லாவே?
தமிழ் மாதம் எல்லாமே தெரியும்.
அது வரிசையாக சொல்லுங்களேன்.
சித்திரை, வைகாசி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
கரெக்டாக சொல்கிறீங்க.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
ஆ, நல்லா சொல்கிறீங்க, பரவாயில்ல.
தமிழ்நாட்டுக்காரர்.
நீங்கள் சென்னை தானே நீங்கள்?
எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி.
ஓ, தூத்துக்குடியா நீங்கள்? எத்தனை மாதங்கள் தெரியும் உங்களுக்கு தமிழ் மாதங்கள்?
இந்த கார்த்திகை மாதம், சித்திரை மாதம், ஐப்பசி மாதம், தை மாதம் சொல்லுவாங்கள்ல, அதான் அந்த மாதம்
தெரியும். சரி, உங்களுக்கு எல்லாம் தமிழ் மாதம்லாம் தெரியுமா?
தெரியாது.
டென்த்துலாம் முடிச்சுட்டேன் நீ லெவன்த்து.
ஜனவரி,
சித்திரை, நீங்க என்ன?
வைகாசி, ஐப்பசி, மாசி, பங்குனி, புரட்டாசி.
சித்திரை, வைகாசி, மா சித்திரை, வைகாசி, மா மாசி, பங்குனி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. தை, மாசி, பங்குனி, சித்திரை.
உங்க பேர் என்ன?
ஜோயல்.
ஓகே, உங்களுக்கு தமிழ் மாதம்லாம் தெரியுமா?
தமிழ் மாதம்னா தெரியலையே.
எத்தனை மாதம் இருக்கு உங்களுக்கு தெரியுமா? என்ன இப்படி யோசிக்கிறீங்க?
பன்னெண்டு மாதம் இருக்கு.
ஓகே, அது என்னென்ன சரி சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச?
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்.
தமிழ்ல கேட்டேன்.
தெரியலையே.
ஹாய், உங்க பேர் என்ன?
அபிஷாக்.
என்ன பண்றீங்க?
காலேஜ் முடிச்சுட்டு ஜாப் தேடிட்டு இருக்கேன்.
என்ன கோர்ஸ் படிக்கிறீங்க?
பிவோக் த்ரீ டி அனிமேஷன்.
அப்போ நல்லா அனிமேஷன்லாம் பண்ணுவீங்க. உங்களுக்கு தமிழ் மாதம்லாம் வரிசையாக சொல்ல தெரியுமா?
நினச்சேன் இதுதான் வரும். இல்லை, வராது. அவனை தான் சொல்லுவான். தமிழ் மாதங்கள் வரிசையாக சொல்ல தெரியுமா?
சும்மா ட்ரை பண்ணுங்களேன்.
இல்லை, நான் தோத்துருவேன்னு ஒத்துக்கிறேன்.
தெரியாதா?
மகேஷ்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, உங்களுக்கு தமிழ் மாதம்லாம் தெரியுமா?
தெரியும்.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. அவ்வளோதாங்க.
தமிழ் மாதமா தெரியும்.
எங்க சொல்லுங்க.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
ஆ, நல்லா சொல்றீங்களே. தமிழ் மாதம்லாம் ஃபுல்லாக சொல்ல தெரியுமா?
ஃபுல்லாக தெரியாது.
ஆ,
சித்திரை, வைகாசி அதானே?
ஆ, ஆமாம் ஆமாம். சொல்லுங்க சொல்லுங்க.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
ஏ, நல்லா சொல்கிறீங்கப்பா நீங்கள். நீங்கள் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா? உங்களுக்குலாம் தமிழ் மாதம்லாம் வருஷப்படி தெரியுமா?
இது வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை.
வா, நல்லா சொல்கிறீங்களே. உங்களுக்கு தமிழ் மாதம் வரிசையாக தெரியுமா?
ஆ, தெரியும்.
எங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
ஆ, நல்லா தெரியுது.
சித்திரை, வைகாசி, ஆடி, ஆனி, ஆவ ஆவடி, புரட்டாசி, ஐப்பசி, மார்கழி, தை. அவ்வளோதான்.
ஓகே, உங்களுக்கு தமிழ் மாதம் வரிசையா சொல்ல தெரியுமா?
தமிழ் மாதமா? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். தமிழ் தமிழ்லையா? தமிழில் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை.
செம்மையா சொல்றீங்களே. தமிழ் மாதங்கள் எல்லாமே தெரியுமா?
அவ்வளோதானே?
தமிழ்ல
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை. திரும்ப சித்திரை.
பயங்கரம்.